இப்பொழுது நான் ஒரு பாடல் பாடி அதனுடைய உள்ளான கருத்துக்களை சொல்லி அதுக்கப்புறம் நான் பாடல் பாடுகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஒரு வயசான அம்மா, அவங்க தனிமையில் இருந்தாங்க. தனிமையில் இருந்து ஒரு ஆற்று பக்கத்தில் ஒரு குடிசையை போட்டு அவங்க இருந்தாங்க. அந்த சமயத்தில் ஒரு மாட்டை வச்சு தான் பிழைச்சாங்க. ஆனால் ஆண்டவரோட நெருங்கிய தொடர்போடு இருந்தாங்கங்கிறது தான் இதனுடைய பாட்டுடைய ஒரு அர்த்தம். இந்த பாடல் நான் பாடுகிறேன், நீங்கள் அதுக்கப்புறமா நான் அதுக்கு அர்த்தத்தும் சொல்லுகிறேன். நான் ஜீவ பயணம் போகிறேன், என்னுடன் வருவார் இயேசு. நான் பயமில்லாமல் போகலாம், என்னுடன் வருவார் இயேசு. இயேசு இயேசு என்னுடன் வருவார் இயேசு. நான் பயமில்லாமல் போகலாம், என்னுடன் வருவார் இயேசு. இந்த பாட்டு எப்பொழுது அந்த பாட்டு படிக்க தெரியுமா? அந்த ஆற்று பக்கத்தில் ஒரு குடிசை, அது மாடை வச்சு அது பிழைச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு வைக்கப்படப்பு இருந்துச்சு. திடீர்னு பெரிய மழை பெஞ்சு வெள்ளம் வந்துச்சு. வெள்ளம் வந்தால் அந்த குடிசையை அடித்து போயிடுச்சு, மாட்டையும் அடித்து போயிடுச்சு. கடைசியாக அந்த வைக்கப்படப்பும் அடிச்சுட்டு போக போகுது. ஆனால் அந்த வைக்கப்படப்பில் இருந்து கொண்டு அந்த பாட்டி பயம் இல்லாமல் அந்த பாட்டு பாடுகிறது. கொஞ்ச நேரத்திலே அதனுடைய உயிர் மாய்க்கப்படும். சரீரம் எந்த சமயத்தில் எங்கே கொண்டு போதோ ஆத்மா அது நிச்சயமாக பல ராஜ்யம் போகும். அந்த ஒரு நம்பிக்கையில் தான் இந்த ஒரு பாட்டு பாடுது. இந்த விதமான சூழ்நிலையில் யாருமே இந்த விதமான பாட்டு படிக்க முடியாது. எவ்வளோ பயம் இருக்கும். ஆனால் அது அந்த பாட்டு ஏன் பயம் இல்லை? தேவனோடு உள்ள ஐக்கிய உறவு. அந்த தேவனோடு உள்ள ஐக்கியத்தை ஒவ்வொரு நாளும் உள்ள ஐக்கியத்திலையும் உறவிலையும் அது வளர்ந்ததுனாலே அது இந்த கடுமையான இக்கட்டான சூழ்நிலையும் கூட அந்த பாட்டு அந்த பாடுது அந்த பாட்டி. நான் ஜீவ பயணம் போகிறேன், என்னுடன் வருவார் இயேசு. நான் பயமில்லாமல் போகலாம், என்னுடன் வருவார் இயேசு. இயேசு இயேசு என்னுடன் வருவார் இயேசு. நான் ஜீவ பயணம் போகிறேன், என்னுடன் வருவார் இயேசு. நன்றி, வணக்கம்.